கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள், அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமல் போகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு சொல்லும்போது இடுக்கமான வாசல் வழியா பிரயாசி உள்ள பிரவேசிக்க வகை தேடுங்க, அதாவது நீ இடுக்கமான வழியா நீங்க போக போகுங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா கேட்டுக்கு போகிற பாதை விசாலமா இருக்குன்னு வேதம் சொல்லுது. ஆனா ஒரு பாதை சின்ன பாதையா இருக்குன்னு சொல்லுங்க. சின்ன ஒரு பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னா உங்க உடம்பு வந்து ரெண்டு சைடும் அப்படியே ரப்பனே அந்த தெருவுக்குள்ள போற ஒரு சின்ன முடுக்குள்ள போறீங்கன்னா உங்களால அது பெரிய சுமைகளை பெரிய முதுகுல பெரிய பெரிய லோடெல்லாம் உணர முடியுமா? முடியாது. உங்க நீங்க மட்டும் அப்படியே ஒரு சின்ன உள்ள முடுக்குள்ள நெருக்கி போ போங்க அப்படின்னு சொல்றாரு. உலக ரீதியா பாத்தீங்கன்னா உலகத்துல மற்றவங்க அநேக அது பண்ணி சில உலக காரியங்கள் பண்ணுவாங்க, இப்படி வாழ்றாங்க, அது செய்யறாங்க, அது செய்யறாங்க பார்த்தோம்னா நம்மளும் அது செய்யணும்னு தோணும். நம்மளும் அவங்கள மாதிரி செய்யணும். இந்த உலகத்துல உள்ள மற்றவங்களை மாதிரி நம்மளும் வாழணும். நம்ம அவங்கள மாதிரி வாழணும்னு கர்த்தர் எங்கேயுமே சொல்லல. நமக்குள்ள வழி தனி வழி, சின்ன வழி, அது வழியா போகணும்னு சொல்றாரு. அப்ப அவங்க இது பண்றாங்க, அவங்க இது பண்றாங்க. நம்ம வந்து உலகத்துல எல்லாரும் நம்ம வந்து உலகத்துல மனுஷன் கம்பேர் பண்ணி பார்ப்போம். அவங்க இது படிக்கிறாங்க, அவங்க இது செய்யறாங்க, அவங்க இப்படி வாழ்றாங்க, அப்ப நம்மளும் அது வாழணும் வாழணும். இப்படி வாழ்ந்து வாழ்ந்து அந்த கேட்டுக்கு போகிற வழியிலேயே போயிட்டு இருக்கலாம். ஏன்னா இடுக்கமான வாசல் வழியே போகும்போது சில காரியங்களை விட வேண்டி இருக்கும். உலக ரீதியா நீங்க வந்து சில விஷயங்கள் உங்களை யாரும் நேசிக்காம இருக்கலாம். உங்களை வந்து யாரும் ஏன்னா எந்த எதுவுமே உண்டு. நீங்க ஒரு முடுக்குள்ள சின்ன இடுக்கு வாசல் போகும்போது உங்களுக்கு எதுவுமே இருக்காது, எந்த பேக் லோடு எதுவுமே இருக்காது. நீங்க அந்த வழியா போகும்போது உங்களை உங்களை விரும்ப ஆட்கள் இல்லாம இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை அதிகமா ஐக்கியம் இல்லாம இருக்கலாம். எதுவா இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிற பாதை அது இதுதான் பரலோகத்துக்கு கொண்டு போற பாதை. இந்த வேலையில நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம எப்படி இருக்கிறோம்? அந்த விசாலமான பாதையில போயிட்டு இருக்கோமா? இந்த வேதத்துல பாத்தீங்கன்னா லாசரு அவன் ரொம்ப இடுக்கமான வாசல்ல போனாரு. ஏன்னா ஒரு ஐஸ்வர்யவானுடைய வீட்டுல இருந்து வரக்கூடிய அந்த மேஜர் நடந்த அந்த அப்பத்தை சாப்பிட்டுட்டு இருந்தான். ஒரு இடுக்கமான வாசல். ஆனா அவர் ஆபிரகாம் வழியில உட்கார்ந்தா வேதம் சொல்லுது. இந்த வேலையில நம்ம உலகத்துல கர்த்தர் நமக்கு போஷிச்சிருக்கலாம், உணவு, வீடு எல்லாம் தந்திருக்கலாம். அந்த காரியங்களுக்கு நம்ம அனுபவிக்கிறதுக்கு கொடுத்துருக்காரா சந்தோஷம் சொல்லிட்டு அப்படியே ஏதோ ரொம்ப பிரயாசப்பட்டு அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி அடுத்தவங்களை மாதிரியே வாழ்ந்து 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 விசாலமான பாதையை விரும்பணும்னா அது கேட்டுக்கு போயிடும். இந்த வேலையில நம்ம ஒரு விஷயம் நம்ம நிதானிச்சு பார்ப்போம். நம்ம இடுக்கமான வாசல்ல போயிட்டு இருக்கோமா? தேவனுக்காக இப்போ ஒரு காரியம் இருக்கு. இப்போ இப்போ ஒரு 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 காரியம் நம்மகிட்ட வந்து இந்த காரியம் செய்யறதுக்கு எனக்கு பலன் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, ஆனா வேண்டாம் எனக்கு கர்த்தர் சொல்லிதான் வேண்டாம்னு சொல்லும்போது கட் பண்ணி விடுறோம். இப்படி சில காரியங்களை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது அது ஒரு இடுக்கமான வாசல். நான் ஏன் என்னால விசாலமா போக முடியல? கர்த்தர் சொல்லுங்க, அதனால இது வேண்டாம் எனக்கு, இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம். அது இடுக்கமான வாசல். இந்த வேலையில நம்ம உலகத்தார் போறது மாதிரி எல்லாம் செஞ்சு இந்த உலகத்துல ஒரு விசாலமான ஒரு பெரிய பாதை வழியா போயிட்டு இருக்குமா? இல்ல ஒரு சிறிய இடுக்கமான வாசல் போயிட்டு இருக்குமா? இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம நம்ம நிதானிச்சு பார்ப்போம். அப்படி பெரிய பாதை போயிட்டு போனால் இன்னைக்கு ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட அர்ப்பணித்து ஒரு விஷயம் கர்த்தரை மன்னிப்பு கேட்போம். இடுக்கமான வாசல்களை பிரவேசிப்போம் பிரவேசிப்போம், பரலோகத்தை சுதந்திரிப்போம். அநேக ஜனங்களையும் சுதந்திரிக்க நம்ம நம்ம அநேக ஜனங்களையும் பரலோகத்துக்கு கொண்டுறதுக்கு நம்ம ஒரு பாத்திரமாக மாறுவோம். கர்த்தரை அர்ப்பணிப்போம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுவோம். தேவன் தான் மகிமைப்படுவார், நம்மளும் மகிமைப்படுவாராக, நம்ம ஆயத்தப்படுத்துவாராக. தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.